என்ன மூவி பார்த்து வரீங்க?
ஆ Kanguva ரொம்ப மோசமாக இருக்குது சார்.
எப்படி இருக்கு Kanguva?
ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. டைலாக்ஸ்லாம் சரியில்லை, காமெடியும் இல்லை. ஃபைட்டு மட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. சிஜிஐ சில நல்ல அட்டம்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ஆக மொத்தம் ஸ்க்ரீன் பிளே சொதப்புனதால சரியாக புரிய மாட்டேங்குது படம். அவ்வளோதாங்க, வேறு என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஃப்ளாப் தான். எனக்கு பிடிக்கல. ஒரே கத்திட்டே இருந்தாங்க, காதெல்லாம் வலிச்சுது.
First half second half lag இருக்கா sir?
First half second half
Lag lag இருக்குங்களா மூவில?
ரெண்டு ஹாஃப்மே லேக்கு தாங்க.
ம்
ஸ்மூத்தாக போன மாதிரி தெரியல எனக்கு.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சூர்யா கிட்ட?
ஆ சூர்யா நல்லா ஆக்டிங் பண்ணுவார். ஆக்டிங் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆக்டிங் நல்லா தான் இருக்குது, ஸ்டன்ட்ஸ் நல்லா இருக்குது. பட் மற்றபடி ஸ்க்ரீன் பிளேல சொதப்புனதால கதை ஒரு ஃப்ளோவே இல்லை, ஒரு ஓட்டமே இல்லை கதையில். ப்ளஸ் அடுத்து என்ன நட நடக்க போகுதுன்னு ஒரு எதிர்பார்ப்பே இல்லை.
சார், இப்போ சூர்யா இந்த கதையை எப்படி சூஸ் பண்ண நினைக்கிறீங்க? நான் ஆக்டிங்லாம் நல்லா பண்றாரு, இந்த கதையை எப்படி சூஸ் பண்ண நினைச்சிருக்கீங்க நீங்க?
அது தெரியல சார், அவர் தான் கேட்கணும். பட் மைட் பி நிறைய ஸ்கோப் இருந்தது.
சரி வாங்க.
ஸ்கோப் இருந்ததால சூஸ் பண்ணியிருப்பார். அவர் ஆக்டிங்க்கு நிறைய ஸ்கோப் இருந்ததால அநேகமாக சூஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பாபி டோல் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
பாபி தியோல் ஓகே, சின்ன ரோல் தான். வில்லன் ரோலுக்கு அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அவ்வளோ என்ன சொல்லியிருக்காங்க அது பண்ணியிருக்காரு கண்டிப்பாக. நான் வந்து ஆக்டர்ஸை குறை சொல்ல மாட்டேன். I mean direction, screenplay, production அதெல்லாம் தான் குறை சொல்லுவேன்.
தீசா பட்டானி
ஓ, தீஷா பட்டானி, அது அவங்க பேரே இப்போ தான். நல்லா இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. சின்ன ரோல் அந்த கூட அழகாக இருந்தாங்க.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
சரியில்லை சார், சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை.
சில பார்ட் டூ வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அதுக்கான லீடு கரெக்டாக கொடுத்துருக்காங்களா கிளைமேக்ஸில்?
கொடுத்துருக்காங்க, பட் நான் கண்டிப்பாக பார்க்க மாட்டேன். பட் நான் கண்டிப்பாக பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்.
எதனால?
கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட பவர்ஸ் காட்டினாங்க. அது முன்னாடியே கொஞ்சமாவது காட்டியிருக்கலாம். அந்த பவர்ஸ் அவன் எப்படி கெயின் பண்ணான்னு காட்டியிருக்கலாம். ப்ளஸ் கதை முடிஞ்ச மாதிரி இருந்தது. லாஸ்ட்டு டூ த்ரீ மினிட்ஸில் மறுபடியும் பார்ட் டூன்னு போடுறாங்க. So I don't think I'll watch it. Screenplay மறுபடியும் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா படத்தை பற்றி?
இல்லை சார், குட் ட்ரை ட்ரை பண்ணீங்க ரைட்டு. அதாவது ஸ்க்ரீன் பிளேல கோட்டை விட்டுட்டு ஆக்ஷன் கிக்ஷன் அப்படி போயிட்டீங்க ஓவரா. கதையில முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஆக்ஷன்லாம் செகண்டரி.
இப்போ யாருக்கு சூர்யாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா?
Sir thank you sir.
சரி, okay, thank you. என்னக்கா மூவி பார்த்து வரீங்க?
Kanguva ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ.
எப்படி இருக்கு Kanguva?
ஆக்சுவலி சூர்யா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு. ஃப்ளாப்லாம் சொல்லக்கூடாது, பாவம் ப்ரோ, அவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஓகே, பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
சூர்யா மட்டும் தான் நல்லா பண்ணியிருக்காரா?
இல்லை, பாபி சூப்பர். எனக்கு பாபி ரொம்ப பிடிக்கும். ஸோ பாபி நல்லா நடிச்சிருக்காரு.
ஆ, தீசா பட்டானி அவங்களும் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஆஹ் அவங்களுக்கு ரோலே இல்லை ப்ரோ. ஒரு சீ கொஞ்சம் தான் காட்டியிருக்காங்க, ரோலே கிடையாது.
ம் டிஎஸ்பியோட மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
சொல் மியூசிக் ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் ப்ரோ நல்லா இருக்கு, மற்ற எதுவுமே வரல ப்ரோ.
அப்படியா? பேக்ரவுண்ட் மியூசிக்லாம்?
சவுண்டு மட்டும் தான் ப்ரோ கேட்குது, நிறைய தெரியல ப்ரோ.
ம் சூர்யா கிட்ட என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
வேற லெவல்ல இருக்கும்னு பார்த்தோம். ஓகே, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, ரொம்ப கஷ்டமா சொல்ற மாதிரி இருக்குது.
ஆமா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காருல்ல. பட் கொஞ்சம் படம் மொக்கையான்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு.
ம் உங்களோட ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க டென்னுக்கு?
டென்னுக்கு ஃபைவ் தான் ப்ரோ கொடுப்போம்.
டென்னுக்கு ஃபைவ் தானா?
ஆமா.
சரி, ஓகே.
இப்போ டூ வருதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு வெயிட் பண்ணுறீங்களா?
Sorry, அது வேற லெவல்ல கொடுத்தாருன்னா நாங்க கண்டிப்பா நாங்களும் வருவோம், பார்ப்போம்.
Two two part two. சரி, கார்த்தியோட என்ட்ரியில் எப்படி இருந்தது?
கார்த்தி மாசா இருந்தது ப்ரோ.
ம் கார்த்திக் அடுத்து பார்ட் டூவில் ரோல் இருக்குமா நிறைய?
சிவாட்ட தான் கேட்கணும் டேரக்டர்.
சிவா தான் கேட்டுமா? சரி, ஓகே. இல்லை இந்த ஃபர்ஸ்ட் பட் லீடில் எதுவும் சொல்ல சொல்ல அந்த மாதிரி எதுவும் தெரியுதா?
இருக்க மாதிரி தான் காட்டியிருக்காங்க. பட் நெக்ஸ்ட் பார்ட் டூல தான் தெரியும்.
சரி, okay, thank you.
Okay bro.
Movie பார்த்து வரீங்க பிரதர்?
Kanguva movie.
எப்படி இருக்கு Kanguva?
Kanguva ரொம்ப நல்லாவே இருக்கு. சூர்யாவுக்கும் சிவாவுக்கும் ஒரு கம்பேக்கு. இவர் இவர்கிட்ட கேளுங்க.
எப்படி ப்ரோ இருக்கு மூவி?
ஓகே தான் bro, one time watchable bro.
நல்லா
ரொம்ப பெரிய ஹைப் கொடுத்தாங்க, ஹைப் இல்லை, ஒன் டைம் வாட்சபிள்.
நல்லா ஒரு சில மூவிலாம் நல்லா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை ப்ரோ, அந்த அளவுக்கு எதுவும் ஒர்த் இல்லை. நைன் ஹண்ட்ரட் டேஸ் கழிச்சு சூர்யாவை பார்க்கறதுல ஒரு இது, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் ஒர்த் இல்லை.
ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு?
ஓகே தான் bro, one time watchable bro, அவ்வளோதான். அதுக்கு மேலே இல்லை.
சரி, ஓகே தலைவா.
Thank you.
Bro, என்ன படம் பார்த்து வரீங்க?
Kanguva bro.
எப்படி இருக்கு Kanguva?
Kanguva ஐயோ ப்ரோ, நான் ப்ரோ அது படம் வேஸ்ட்டு ப்ரோ.
எதனால வேஸ்ட்னு சொல்கிறீங்க?
படத்தில் ஃபுல்லாக கத்தின்னு தான் ப்ரோ வராங்க, கான்செப்டே இல்லை தல, வேஸ்ட்டு படமே.
சூர்யாவோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
சூர்யா ஆக்டிங் அவருக்காக பார்க்கலாம் தல. படம் நல்லா இருக்கு, ஆனால் கான்செப்ட் தான் வேஸ்ட்டு சுத்தமாக.
தீசா பட்டானி ஹீரோயின் அவங்க எப்படி ப்ரோ பண்ணியிருக்காங்க?
அவங்களாம் சும்மா ப்ரோ தண்ணி கேன் போட வந்தாங்க படம்.
அப்படி
ஆ அவங்க வந்ததே வேஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை தல, ஃபுல்லாக கத்தின்னு தான் இருக்கிறாங்க, எல்லாம் கத்தின்னு தான் இருக்கிறாங்க.
ஃபுல்லாக கத்தின்னு தான் இருக்காங்களா? பாபி டோல் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு வில்லன்?